ஆமா ஆமா, ரெண்டு பண்ண கொஞ்சம் ஒரு வெளியில வந்து சேர்த்து
10 மணி கடையை மூடிட்டே இருந்தேன். 2 பவுன் செயின் வேணும்னு கேட்டு வந்தான். என்ன வேறு பேசிக்கிறாங்க, என்ன வேறு எத்தனை பேர் வந்தாங்க? 2 பேர் தான் வந்தாங்க. வந்து பார்த்துட்டு இருந்தான். அது இதுன்னு மாற்றி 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 பார்த்தான். அப்புறம் நான் வந்து என் வீட்டுக்காரமாட்ட, இவன் வியாபாரம் பிடிக்கல, எனக்கு பிடிக்கல, வேண்டாம், நீ ஐட்டம் கச்சேரி போ, அனுப்பி விட்டுலாம் அப்படின்னு நான் பேசிட்டு அப்புறம் வந்து உட்காந்துருந்தேன். வந்து நான் சொன்னது தெலுங்கு சொன்னேன் வீட்டுக்காரமாட்ட, அவன் புரிஞ்சுக்கிட்டான். சரி எடுத்து வச்சு அப்படின்னு சொல்லி டப்புன்னு ஐட்டம் எடுத்துட்டு வெளியே ஓட பார்த்தான். ஓடும்போது இந்த கையில் ரெண்டு பேர் ஆளுக்கு ஒரு பாட்டில் வச்சு இப்படி அடிச்சானுங்க. அதில் ஒருத்தன் தட்டி விட்டேன். ஒரு பாட்டில் கீழே வச்சு ஒரு பாட்டில் வந்து நல்லா ஃபுல்லாக அடிச்சேன். ரெண்டு அடி ஃபுல்லாக அடிச்சேன். அடிச்சுட்டு 4 பேர் தூக்கிட்டு ஓட பார்த்தான். என்ன பண்ணி வெளியே ஜம்ப் பண்ணி பிடிச்சி அவனை பிடிச்சேன். அப்புறம் டிரைவர் பிடிச்சேன். அவன் என்ன தள்ளி விட்டு டிரைவரெல்லாம் பிடிச்சிட்டேன் நான். என்ன தள்ளி விட்டு அவன் குதிச்சு ஓடிட்டான். அப்புறம் அடுத்து இன்னொருத்தன் தப்பிச்சு ஓடும்போது அவனை பிடிச்சாங்க.
அதனால நான் கையில வச்சு இந்த பக்கம் தட்டினா இந்த கையால தட்டினா இல்லைன்னா இந்த பக்கம் காயம்.
அதெல்லாம் ஒன்றும் கேட்டேன், ஒன்றும் இல்லை,
தண்ணி கொஞ்சம் நேரமாக எரியுது.
அது ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இந்த ஆசிட் இல்லை,
ஐயோ, ஹாஸ்பிட்டல்.
எல்லாமே இதாக இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.